வணக்கம். இது வந்து இப்ப ட்ரெண்டார ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் வந்து இப்ப சுசித்ரா வந்து எல்லாரையும் பத்தி அக்யூஸ் வந்து பண்றாங்க. அதே மாதிரி பைல்வான் ரங்கநாதனை பத்தியும் அக்யூஸ் பண்ணாங்க. இதுல இன்னொரு ரூமர் என்னன்னா, bayilvan ranganathan உடைய பெண் வந்து அவங்க வந்து எல்ஜிபிடி, அதாவது அவங்க லெஸ்பியனா இருக்கலாம் அப்படின்றத வந்து பேசுறாங்க. இது வந்து நம்ம அஸ்ட்ராலஜிக்கல் பெர்ஸ்பெக்டிவ்ல பேசலாம், அஸ்ட்ராலஜிக்கல் கார்மிக் பெர்ஸ்பெக்டிவ்ல பேசலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா bayilvan ranganathan அவர் வந்து எல்லாருடைய செக்ஷுவல் சீக்ரெட்டை வந்து வெளியில விட்டுக்கிட்டே இருக்கார். எல்லாருடைய செக்ஷுவல் சீக்ரெட்டை விட்டுட்டு அவர் வந்து எல்லாரையும் வந்து அவமானப்படுத்துறார். அதாவது நான் வந்து உண்மையை தான் பேசுறேன், நான் நல்லது தான் பேசுறேன், எனக்கு தெரிஞ்ச உண்மையை தான் பேசுறேன் அப்படின்றத வந்து அவர் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தாரு. அதுல ஃபைனான்சியலாவும் லாபம் அடைஞ்சுக்கிட்டே இருந்தார். அது வந்து தப்பா ரைட்டா அப்படின்றத வந்து நான் சொல்ல வரல. இப்ப பாத்தீங்கன்னா அவரு அவமானப்படக்கூடிய ஒரு விஷயமாக அவருடைய பெண் வந்து எல்ஜிபிடி லெஸ்பியனா ஆயிட்டாங்க. அதுதான் டிவைன் ஜஸ்டிஸ், அதுதான் கடவுள் கொடுக்கக்கூடிய பனிஷ்மெண்ட். நம்ம ஒருத்தரை கூனி குறுகி பண்ண வச்சோம்னா அதே கூனி குறுகி போற அளவுக்கு நம்மளுக்கு திரும்பி வரும். அதுதான் இதோட மிகப்பெரிய ப்ராப்ளம். அவர் செக்ஷுவல் மேட்டர்ஸை கேட்டு கேட்டு வந்து பேசுனனால அதே செக்ஷுவல் மேட்டர்ல அவருடைய பெண்ணிற்கு வந்து ப்ராப்ளம் வந்து வந்துடுச்சு. அவர் வந்து டினையல்ல இருக்கலாம், அவர் வந்து இல்லை அதெல்லாம் அந்த மாதிரி இல்லைன்றது வந்து இருக்கலாம். But karma has acted through. So நிறைய பேர் என்ன கேட்பாங்கன்னா, கடவுளுக்கு வந்து கண் இல்லையா, கடவுளுக்கு வந்து மூக்கு இல்லையா, கடவுள் வந்து கேள்வி கேட்க மாட்டாரா அப்படின்றத வந்து கேட்பாங்க. அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். இந்த டிவைன் ஜஸ்டிஸ் வந்து ஆப்ரேட் ஆகும்போது நிறைய வாட்டி லா ஆஃப் வார்னிங் வரும். பண்ணாதீங்க, செய்யாதீங்க, பண்ணாதீங்க, செய்யாதீங்க அப்படின்ட்டு பயங்கர டிவைன் ஜஸ்டிஸ் வந்து ஆப்ரேட் ஆயிட்டே இருக்கும். அந்த டிவைன் ஜஸ்டிஸுக்கும் அந்த வார்னிங்க்கும் மீறி பண்ணும்போது அந்த டிவைன் ஜஸ்டிஸ் ஃபுல்லா இறங்கும்போது நம்மளால அந்த சிச்சுவேஷனை விட்டு வெளியில் வர முடியாது, எக்கு தப்பாக மாட்டிக்கொள்வோம். அதுதான் பயில்வான் ரங்கநாதனுடைய ஒரு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அப்படி என்றால் இப்ப நிறைய பேர் என்ன கேட்பாங்கன்னா, அப்ப சுசித்ராவுக்கு வந்து டிவைன் ஜஸ்டிஸ் இறங்கியிருக்கா?
எனக்கு தெரிஞ்சு காலகட்டங்களில் நான் அவங்கள வந்து சிஃபில வந்து பார்த்துருக்கேன். ஆனால் அவங்க எங்ககிட்ட வந்து இன்ட்ராக்ட் பண்ணதில்லை. ஆனால் she is suppose to be very short tempered, very arrogant, very nasty in the communication அப்படின்றது நான் சொல்லவில்லை, ஊர்ல இருக்கிறவங்க நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து அந்த சுசித்ரா அந்த ரெட் மிர்ச்சி ரேடியோ ப்ரோக்ராம்ல அவங்க கூட ஒர்க் பண்ணவங்க வந்து சொல்லியிருக்காங்க. So the point is she has also invoke the divine justice. எல்லார்கிட்டையும் சண்டை போட்டு எல்லார்கிட்டையும் கலாட்டா பண்ணதுனால அந்த டிவைன் ஜஸ்டிஸ் வந்து மேரேஜ்ல வந்து ஆப்ரேட் ஆயிடுது. நான் வந்து பர்ஃபெக்ட்டு, நான் வந்து கரெக்டு, அது என்ன நடந்ததுன்றதை வந்து நான் அனலைஸ் பண்ண விரும்பலை. But there is a divine justice which has happened in Suchitra's life. So Bayilvan ரங்கநாதனும் சுசித்ராவும் மேலும் மேலும் மட்ஸ்லிங்கிங் பண்ணாம அவங்க லைஃப்ல என்ன பண்ணாங்க அப்படின்ட்டு அவங்க அந்த ஜெயின தாத்பரியம் துக்கமி மிச்சம், கடவுளே நான் யார் மேலேயாவது தப்பு பண்ணியிருந்தால், யாரையாவது மனசாலேயோ வாக்காலேயோ ஆக்ஷனாலேயோ தப்பு பண்ணியிருந்தால் என்னை மன்னிப்பாயாக, நான் மற்றவங்களை மன்னிக்கிறேன் அப்படின்னும் போதுதான் இந்த பிராயச்சித்தத்துக்கான வழி. அதுதான் கிறிஸ்டியானிட்டியில வந்து கன்ஃபெஷன் அப்படின்னு வச்சிருக்காங்க. ஜெயின்ல வந்து கன்ஃபெஷன் பண்ண அப்புறம் நீங்க வந்து ஃபர்கிவ்னஸ் அப்படின்றத வந்து வச்சிருக்காங்க. இதோட மிகப்பெரிய ப்ராப்ளம் வந்து அப்பட்டமான பொய் சொல்றது, அதாவது அபாண்டமாக பொய் சொல்லுவது. இப்ப உதாரணத்துக்கு காமராஜ்னு ஒரு தலைவர் இருந்தாரு. அவருக்கு வந்து பயங்கர சொத்து வந்து யூரோப்பால இருக்கு அப்படின்ட்டாங்க. அத சொன்ன தலைவர் வந்து காமராஜ் வந்து கேட்டிருக்காரு, என்னப்பா என்கிட்ட சொத்தே இல்லை அப்படின்னு கேட்டிருக்காரு. அது சொல்ல நீங்க சொத்து இல்லைன்னா ப்ரூவ் பண்ணுங்க அப்படின்னாரு. அவர் எப்படி ப்ரூவ் பண்ண முடியும்? அந்த எலெக்ஷன்ல வந்து ஜெயிச்சாங்க. ஆனா ஜெயிச்ச பார்ட்டியோட தலைவருக்கு வந்து மவுத் கேன்சர், அவர் மவுத் கேன்சர்ல இறந்து போனார். ஸோ அதனால லா ஆஃப் கர்மான்றது வந்து ஆக்ட் ஆகும். அந்த ஆக்ட் ஆகும் பொழுது அது ரொம்ப உக்ரமா இருக்கும். அதாவது நிறைய பேர் என்ன சொல்லலாம், டைவர்ஸ் வந்து காமன், LGBT எல்லாம் காமன் அப்படின்றவாங்க. இது வந்து அமெரிக்காலையும் இது மிகப்பெரிய பிரச்சனை. அமெரிக்கா வந்து போர் தொடுக்கும், அதாவது ப்ராக்சி போர். அவங்க போர் தொடுக்காம மற்றவங்களை வச்சு சாவடிக்கிறது, சண்டையை மூட்டி விடுறது, ஆர்ம்ஸை விற்கிறது, வெப்பனை விற்கிறது, அந்த மாதிரி ஒரு இடத்துல நிறைய பேருக்கு ஜெண்டர் ஐடென்டிட்டி ஏன் வரணும், ஜெண்டர் ஐடென்டிட்டி ஏன் கன்ஃபியூஷன் வரணும், அதுதான் டிவைன் ஜஸ்டிஸ். அதனால கடவுள் வந்து அந்த டிவைன் ஜஸ்டிஸ் வந்து ஹாரோஸ்கோப்ல எப்படி காட்டும்னா, ராகு கேதுவோட பல கிரகங்கள் வந்து சேர்ந்து இருக்கும். அந்த ராகு கேதுவோட பல கிரகங்கள் சேர்ந்து இருக்கும்போது தான் இந்த டிவைன் ஜஸ்டிஸ் வந்து ஆப்ரேட் ஆகும். அதனால இன்னாரே செய்தாரே ஒருத்தல் அவர் நாணய நன்னயம் செய்து விடல்ன்றது வந்து முடியாட்டாலும் அதை மேலும் மேலும் அக்ரவேட் பண்ணிட்டு மேலும் மேலும் வளர்க்காதீங்க, மேலும் மேலும் சண்டை இழுக்காதீங்க, பிரச்சனையை பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க. கிட்டாதாயின் வெட்டன மர, அது கடவுள் வந்து பார்த்துப்பார். ஸோ அதனால நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, டிவைன் ஜஸ்டிஸே ஆப்ரேட் ஆகாது, என்ன வேணா பண்ணலாம் அப்படின்றத வந்து பண்ணுவாரு. இதுக்கு வந்து ஒரு பெரிய ஆளோட கதை சொல்லுகிறேன். அவர் வந்து நிறைய பேர் லேண்டெல்லாம் வந்து பயங்கரமா அவர் வித்து தரேன் வித்து தரேன்ட்டு அவங்க கிட்ட டாக்குமெண்ட்லாம் வாங்கி அந்த டாக்குமெண்ட் கோர்ட் கேஸ்ல போய் ஒரே பெரிய ப்ராப்ளம் ஆச்சு. அவர் இறக்கும்போது வீடு இல்லாம இறந்தார். ஸோ அதனால டிவைன் ஜஸ்டிஸ் ஒன்று நம்மளுக்கு ஆப்ரேட் ஆகும், இல்லைன்னா நம்மளுடைய ஃபேமிலிக்கு ஆப்ரேட் ஆகும். ஃபேமிலிக்கு ஆப்ரேட் ஆகும் பொழுது அப்படியே கண்ணில் ரத்தம் வரும். உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடின்ற மாதிரி இருக்கும். அது வந்து ஈவெண்ட்ஸ்ல காமிக்கும், மேரேஜு, குழந்தை பிறப்பு, அந்த மாதிரிலாம் வந்து காமிக்கும். ஸோ அந்த மாதிரி டிவைன் ஜஸ்டிஸ் ஆப்ரேட் ஆகும்போது அதுக்கான என்ன பிராயச்சித்தம் பண்றது, எப்படி பிராயச்சித்தம் பண்றது தான் அஸ்ட்ராலஜி. இது நிறைய பேருக்கு வந்து இதெல்லாம் வந்து ஒன்றும் கிடையாது, அஸ்ட்ராலஜி ஃபேக்குன்னு பேசுற கூட்டத்துக்கும் கண்டிப்பாக சொல்கிறேன், டிவைன் ஜஸ்டிஸ் ஆப்ரேட் ஆகும். அது எக்ஸாம்பிள் நான் அதுதான் வந்து டைரக்டர் அமீர் வந்து தேவையில்லாம இல்லாததும் பொல்லாததும் சிவகுமார் வீட்டை பத்தி பேசினாங்க. சிவகுமார் அவர்களுக்கு வந்து அந்த ட்ரெடிஷன் மேல ரொம்ப நம்பிக்கை. அவர் யோகா அந்த ட்ரெடிஷன் மேல நம்பிக்கை. அவங்க வீட்டுல வாயை மூடிட்டே இருந்தாங்க. அமீருக்கு வந்து ஏதோ கஞ்சா கடத்தினாரு, இது கடத்தினாருன்னு அந்த NISலேருந்து ஏதோ ப்ராப்ளம். ஸோ அதனால என்ன வேணா அபாண்டமா பேசலாம், அரசியலுக்கோசரம் பேசலாம். இதே தான் கரு பழனி அப்பனுக்கும் ஒரு நாள் ஆக்ட் ஆகும். அஸ்ட்ராலஜியை பத்தி தப்பு தப்பா பேசுறவங்களுக்கும் ஆக்ட் ஆகும். கண்டிப்பாக எந்த சேக்ரட் சயின்சஸை பத்தி உங்களுக்கு தெரியாம பொலிட்டிக்கல் கெயினுக்கோசரம் பேசும்போது, வாய் வழியாக பாவங்கள் செய்யும் போது கண்டிப்பாக டிவைன் ஜஸ்டிஸ் ஆப்ரேட் ஆகும். அதை வந்து நான் ஏமாத்திட்டேன், எனக்கு ஒன்றும் ஆப்ரேட் ஆகலை, உங்க ஒய்ஃபுக்கு ஆப்ரேட் ஆகலாம், உங்க குழந்தைக்கு ஆப்ரேட் ஆகலாம், உங்க வம்சத்துக்கு ஆப்ரேட் ஆகலாம். அப்போ ஆப்ரேட் ஆகும்போது தான் அது வந்து ஒன்றும் பண்ண முடியாத லாக்கில் போகும்போது தான் இந்த பிரச்சனைகள் வரும். எனிவே எல்லாத்துக்கும் பிராயச்சித்தம் இருக்கு, எல்லாத்துக்கும் சொல்யூஷன் இருக்கு. கண்டிப்பாக அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி.